வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை ரோட்டரி கிளப்பில் இன்று 2025 2026ஆம் ஆண்டிற்கான புதிய பொறுப்பாளர்கள் தலைவர் திரு. கணேஷ் சங்கர் அவர் தலைவராகவும், செயலாளர் பி. திருவேங்கிடம் செயலாளராகவும், பொருளாளர் அரவிந்த் சந்திரசேகர் பொருளாளராகவும், கிளப் சர்வீஸ் திரு ஜனார்த்தனன் ஆகியோர் 2025-26ஆம் ஆண்டுக்கான பதவியேற்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட ஆளுநர் திரு டிஜிவி சுரேஷ் அவர்கள் கலந்து கொண்டு 2025-26ஆம் ஆண்டு சிறப்பான முறையில் நமது ராணிப்பேட்டை ரோட்டரி கிளப் நல்ல பாதையில் எடுத்துச் செல்ல வேண்டும், மக்களுக்கு என்னென்ன தேவைகளை எல்லாம் பார்த்து பார்த்து சிறப்பாக செய்து ராணிப்பேட்டை ரோட்டரி கிளப் என்றாலே முதல் இடத்தில் சேவையில் விளங்க வேண்டும் என்று வாழ்த்தி பேசினார். மேலும் அவர்களை சிறப்பான முறையில்
ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பப்ளிக், ஜென்ரல் பப்ளிக்கும் clean and safe drinking water பண்ணணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம்.
திரு விமல் பிரபாகரன், செந்தில் சாமிநாதன், என் வாசு, மேலும் கிளப் உறுப்பினர்கள், முன்னாள் பொறுப்பாளர்கள், இந்நாள் பொறுப்பாளர்கள், ராணிப்பேட்டை ரோட்டரி கிளப் உறுப்பினர்கள் அனைவரும் புதியதாக பொறுப்பேற்றுள்ளவர்களை வாழ்த்தினார்கள்.
இன்ட்ரா விமல் சார் சொன்ன மாதிரி of our Rotary Club of Ranipet year 2026.
இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த வாழ்த்துரை வழங்கிய அனைவருக்கும் புதியதாக பொறுப்பேற்றுள்ள தலைவர், செயலாளர், பொருளாளர் ஆகியோர் அனைவர்களுக்கும் சிறப்பான அறுசுவை விருந்து ஏற்பாடு செய்து அவர்களுக்கு வழங்கி மகிழ்ந்தார்கள்.
Carrying forward his legacy of service, leadership, community impact, I would like to express my sincere gratitude to each and every one of you for placing your trust and confidence in me. It is not என்னோட இந்த மந்த் வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங் ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன்.
செய்திக்காக இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை ரோட்டரி கிளப் புதிய பொறுப்பாளர்கள் பதவியேற்பு விழாவிலிருந்து செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தியாளர் ஈஸ்வரன்.
ஸோ இந்த மந்த் நாங்கள் 19th world நம்ம கிளப் பிசினஸில் ரோட்டரி.